என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, God sees the truth but waits. இந்த ஸ்டோரி வந்து 12th English new புக்கில் இருக்குது. இந்த ஸ்டோரி ஆல்ரெடி வந்து பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி வந்து லென்த்தாக இருக்கனால வந்து பார்ட் பார்ட்டாக வந்து நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டோரி வந்து பார்க்கலாம். அக்சினோவுக்கு பார்த்தீங்கன்னா சேமியானிச்சை பார்த்து அவர் சொன்னதை கேட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த இடத்துல குழி வந்து தோண்டி வச்சிருக்கிறது நீ யார்கிட்டயாவது சொன்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் உன்னை வந்து கொன்றுவேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டதும் ஒரு எதிரியை பார்த்தா எந்த அளவுக்கு அக்சினோவுக்கு கோபம் வருமோ அந்த அளவுக்கு அவரை பார்த்து கோவப்படுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து இங்க தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது, வந்து என்ன கொல்லணும் அப்படிங்கிற ஒரு தேவையும் கிடையாது. ஏன் நீ வந்து என்னை கொன்னுட்ட, விஷயத்தை எப்படி சொல்றது சொல்லக்கூடாது அப்படிங்கிறத கடவுள் என்ன கட்டளையிடுறாரோ அதை பொறுத்தது அப்படின்னு அக்சினோ வந்து சொல்றாரு. அடுத்த நாள் சிறை கைதிகள் எல்லாம் அவங்கவுங்க வேலைக்கு வந்து போயிடுறாங்க. அப்போ அங்கிருந்த காவலர்கள் வந்து ஒரு விஷயத்த கவனிக்கிறாங்க. கவனிக்கும் போது சிறை கைதிகள் தங்களுடைய பூட்ஸ்ல இருந்து அந்த மணலை கொட்டுறதை கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காவலர்கள் சிறை ஃபுல்லா தேடி அந்த டனல் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கவர்னரே வந்து அந்த சிறைக்கு வராங்க. வந்து அவங்க வந்து கேக்குறாங்க, யார் இந்த துளைய வந்து போட்டது அப்படின்னு அவரு கேக்குறாரு. வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. ஈவன் அது யாரு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க கூட யாரும் சேமியானிச்ச காட்டி கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவங்கள வந்து இந்த மாதிரி காட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள சவுக்கால் அடிச்சு கொன்றுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால யாருமே வந்து சொல்லலை. கடைசியா கவர்னர் வந்து என்ன பண்றாருன்னா அக்சினோவை பார்த்து கேட்கிறாரு. கவர்னருக்கு வந்து இவர் வந்து நல்லவர், நேர்மையானவர் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்றாரு அப்படின்னா கவர்னர் வந்து அக்சினோவை பார்த்து கேட்கிறாரு, உண்மையானவன் கடவுள் முன்னாடி யார் வந்து அந்த ஹோல் போட்டது அப்படிங்கிறத நீ வந்து சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு கவர்னர். சேமியானிச் என்ன பண்றாரு அப்படின்னா கவர்னரையே பார்த்துட்டு தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அவரை நின்று பார்த்துட்டு இருக்காரு. அக்சினோவுக்கு பார்த்தீங்கன்னா கை கால்கள் எல்லாமே நடுங்குது. அவர்னால கொஞ்சம் கூட எதுவுமே பேச முடியல. இப்போ அக்சினோ என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, என்னோட வாழ்க்கையை கெடுத்த ஒருத்தனுடைய வாழ்க்கையை நம்ம எதுக்கு வந்து காப்பாற்றணும், அவனை நம்ம எதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு. அவனும் அனுபவிக்கட்டும் அப்படின்னு அவரு நினைக்கிறார். யோசனையும் அவருக்கு வருது. ஒருவேளை நான் வந்து சேமியானிச்ச சொன்னோம் அப்படின்னா அவங்கள வந்து அடிச்சு கொன்றுவாங்க, ஒருவேளை நாம பார்த்தது கூட தவறா இருக்கலாம், அந்த துளையை அவன் போடாம கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு மாதிரியும் அவர் யோசிக்கிறாரு. இதனால எனக்கு என்ன நன்மை வரப்போகுது அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. கவர்னர் வந்து மறுபடியும் கேட்கிறாரு, அந்த செவுத்துக்கு கீழே குழி தோண்டினது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அக்சினோ பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வந்து சேமியானிச்சை பார்த்துட்டு வந்து என்னால வந்து சொல்ல முடியாது, நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு கடவுளுடைய ஆணை, சொல்லணும் அப்படிங்கிறது கடவுளுடைய விருப்பம் கிடையாது. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க, என்னுடைய கைகளை வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு, என்ன வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அக்சினோ வந்து கவர்னரை பார்த்து சொல்றாரு. கவர்னர் எவ்வளவோ கேட்டு அக்சினோ வந்து எதுவுமே சொல்லல. அந்த விஷயத்த அப்படியே விட்டுறாங்க. இன்னைக்கு நைட்டு வந்து அக்சினோ பெட்ல வந்து படுத்திருக்காரு. அப்போதான் அவருக்கு தூக்கம் வர ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல அமைதியா யாரோ வந்து அவருடைய பக்கத்துல பெட்ல வந்து உட்கார்றாங்க. அப்படி அந்த இருட்டுல அது யாரு அப்படின்னு பார்க்கும்போது அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேமியானிச் வந்து உட்கார்ந்திருக்காரு. அதுக்கு அக்சினோ வந்து பார்த்து கேக்குறாங்க, இன்னும் உனக்கு என்ன வேணும், எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேக்குறாரு. சேமியானிச் எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அமைதியா இருக்காரு. உடனே அக்சினோ எழுந்து, உனக்கு என்ன வேணும், இந்த இடத்த விட்டு கிளம்பு, இல்லைன்னா நான் காவலாளியை வந்து கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. சேமியானிச் வந்து அக்சினோ கிட்ட என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து அக்சினோ கேக்குறாரு, எதுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மெர்ச்சன்ட்டை வந்து கொன்னது நான் தான். அந்த மெர்ச்சன்ட்டை கொன்னுட்டு அந்த கத்தி உங்களோட பொருட்களுக்கு இடையில பேக்ல வச்சது நான் தான் அப்படின்றாரு. அப்போ உங்களையும் நான் கொல்றதா இருந்தேன், அந்த நேரம் பார்த்து வெளியே சத்தம் கேட்டது, அதனால அந்த கத்திய உங்க பேக்லயே மறைச்சு வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கு அக்சினோ வந்து என்ன சொல்றதுன்னே தெரியாம அமைதியா இருக்காரு. சேமியானிச் வந்து அவர் மண்டிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. கடவுள் மேல கொண்ட அன்புக்காகவாவது என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் அந்த மெர்ச்சன்ட்டை நான் தான் கொன்னேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிட்டேன் அப்படின்னா உங்களை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, நீங்க வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அவரு சொல்றாரு. உடனே அக்சினோ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், நான் இந்த 26 வருடங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், இப்போ வந்து நான் எங்க போக முடியும், என்னோட ஒய்ஃப் வந்து இறந்து போயிட்டாங்க, என்னோட குழந்தைகளும் என்னை மறந்துருப்பாங்க, இப்போ நான் வந்து எங்க போக முடியும். சேமியானிச் என்ன பண்றாரு அப்படின்னா மண்டிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, அழுகிறாரு. உங்க என்னை வந்து அடிக்கும்போது கூட அவ்வளோ கஷ்டமா இருக்காது, நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்துதான் எனக்கு இப்போ கஷ்டமா இருக்கு அப்படின்னு சேமியானிச் வந்து அக்சினோவை பார்த்து சொல்றாங்க. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தயவு செஞ்சு என் மேல கருணை காட்டுங்க, அந்த கடவுளுக்காகவாவது என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கேட்கிறாரு. தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறாரு. சேமியானிச் அழுகிறத பார்த்து அக்சினோவுக்கும் அழுக வருது. கடவுள் வந்து கண்டிப்பா உன்னை மன்னிப்பாரு, சப்போஸ் நான் உன்னை விட ஒரு 100 மடங்கு வந்து மோசமானவனா இருந்திருப்பனோ என்னமோ அப்படின்றாரு. இந்த வார்த்தைகளை சொல்லும்போது அக்சினோவோட மனசு வந்து ரொம்பவே லைட் ஆயிருது. வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவரை விட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அந்த சிறையை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கூட அவருக்கு வரல. கடைசி நேரங்களுக்காக தான் அவரு காத்துட்டு இருக்காரு. அக்சினோ அவ்வளோ சொல்லியும் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சேமியானிச் வந்து தன்னுடைய அவரை வந்து அவரு ஒத்துக்கிறாரு. அக்சினோ வந்து சிறையிலிருந்து ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஆர்டர் வரும்போது அந்த இடத்துல அவர் வந்து இறந்திருந்தாரு. இந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதாவது அக்சினோ வந்து தான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக 26 வருடங்கள் வந்து கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. 26 வருடங்கள் சிறையில் இருந்தப்போ அந்த குற்றம் செஞ்சவரை மீட் பண்ணும்போது அவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாரு, உண்மையான குற்றவாளி அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படிங்கிறத தான் இந்த ஸ்டோரியில் வந்து கொடுத்துருக்காங்க.